வணக்கம் நேர்களே, மற்றொரு ஆர்டிவி நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நிகழ்ச்சியின் தலைப்பாக ஆன்மீக சக்திகள் என்ற தலைப்பின் அடிப்படையில் தான் பேசவிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பலரின் வேண்டுகோளுக்கு இணங்க டாக்டர் மலர்செல்வி மீண்டும் எங்களது கலையகத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றோம். அவரை பற்றி நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இலங்கையில் பல மருத்துவமனைகளில் பணியாற்றிய அனுபவம், அதாவது மருத்துவராக பணியாற்றிய அனுபவம் இவருக்கு இருக்கின்றது. அதையும் தாண்டி இருபத்தி மூன்று வருட காலமாக இலங்கை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் ஆஹ் ஒரு அங்கத்தவராக மட்டுமல்லாமல் பல்வேறுபட்ட சேவைகளையும் செய்து வருகின்றார். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நாங்கள் பொதுவாக கதைத்து கொண்டே வருகின்றோம். இப்போது ஆன்மீகம் என்றால் என்ன, ஆன்மீகத்தின் மூலம் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றதெல்லாம் கதைத்து கொண்டு வருகின்றோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் சில விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த ஆன்மீக சக்திகள் என்று. ஆன்மீக சக்திகள் என்றால் உண்மையாக என்ன?
ஆமாம், ஆன்மீக சக்திகள் என்பது பொதுவாக பார்த்தால் உலகத்திலே மக்களின் வாழ்க்கைக்கு இன்றியமையாத சக்திகள் பல உள்ளன. ஒன்று வந்து விஞ்ஞானத்தின் சக்தி, அடுத்தது அரசியல் அரசியல் சக்தி, பொருளாதார சக்தி, அதே மாதிரி சமயங்களின் சக்தி. இவை வந்து எங்களை எங்கள் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி எங்களை பல நன்மைகளை செய்யக்கூடியதாக இருந்தாலும் இந்த இன்றைய காலகட்டத்தில் பார்க்கின்றோம் பலவிதமான அழிவுகள், துன்பங்கள், வன்முறைகள் இவைக்கும் இவை வித்திடுகின்றன. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எழுச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு இந்த ஆன்மீக சக்திகள் உதவும். இந்த ஆன்மீக சக்திகளை எங்கள் நாளாந்த வாழ்க்கையை நாங்கள் ஒரு பாகமாக கொள்ளும் பொழுது, அதை நடைமுறையில் கொண்டு வரும் பொழுது ஒரு ஒத்திசைந்த அன்பான விழுமியங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை எம்முள் கட்டியெழுப்ப முடியும். அதுதான் இன்றைய தேவையாகவும் உள்ளது. அத்தோடு இந்த ஆன்மீக சக்தியின் மூலம் எங்களுடைய முடியாது, என்னால் முடியாது சொல் என்று சொல்லக்கூடிய குணங்கள், பழைய பழக்க வழக்கங்களையும் கூட நாங்கள் மாற்றி அமைக்க முடியும். உதாரணத்துக்கு சொன்னால் அடிமைத்தனம். அடிமைத்தனம் என்று சொல்வது அதாவது போதை வஸ்துக்கு அடிமையாகுவது, புகைப்பிடித்தல், மதுபானம், மற்றது இப்பொழுது பார்த்தோம்னு சொன்னால் சோசியல் மீடியாவுக்கு அடிக்ஷன், இப்படி நிறைய அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் வெளி விடுபட முடியாமல் இருக்கின்றோம். அதே போன்று கோபம், கவலைப்படுவது போன்ற குணங்களிலிருந்து விடுபட முடியாமல் இருக்கின்றோம். இவற்றுக்கெல்லாம் இந்த ஆன்மீக சக்திகள் எங்களுக்கு உதவி செய்யும்.
நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் தேவையான விஷயங்களை தான் நீங்கள் கூறினீர்கள் டாக்டர். அதே போல இந்த ஆன்மீக சக்திகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யலாம்?
இப்போ முதலாவதாக வந்து நாங்கள் இந்த இந்த ஆன்மீக சக்திகளை இந்த வாழ்க்கையில கொண்டு வரதுக்கு நான் மாற வேணும் என்ற அந்த ஒரு எண்ணம், உறுதியான எண்ணம் தான் எனக்கு தேவை. ஏனென்று சொன்னால் நாங்கள் பார்த்தால் எங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் என்று சொல்கின்றோம், சவால்கள் என்று சொல்கின்றோம். ஆனால் அதற்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கின்றோம். அதிலிருந்து வெளிபடுவ வெளியிலே வருவதற்கான தீர்வுகளை காண்பது இல்லை. இந்த ஆன்மீக சக்திகள் எங்களுக்கு அந்த தீர்வுகளை காண்பதற்கு உதவி செய்யும். அத்தோடு வந்து முக்கியமாக இந்த ஆன்மீக சக்திகளை எனக்குள்ளே வளர்த்து கொள்வதற்கு நான் ஏற்கனவே அந்த கடந்த நிகழ்ச்சியில் கூறிய மாதிரி நான் யார் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு வேணும். நம்பிக்கை வேண்டும். முதலாவது நம்பிக்கை நாங்கள் பார்த்தோம், நான் ஆத்மான்னு சொல்லி. ஆனால் ஆத்மா என்று சொல்லும் பொழுது என்னுடைய அந்த ஆதி குணங்களான ஏழு குணங்கள், அமைதி, அன்பு, தூய்மை, சந்தோஷம், சக்தி, ஞானம், பேரானந்தம், இது ஆத்மாவின் குணங்கள். இது ஒவ்வொன்றுமே நாங்கள் வாழ்க்கையிலே நடைமுறையிலே கொண்டு வந்து அதன் ரூபமாக ஆகும் பொழுது அது ஒவ்வொன்றுமே ஒரு சக்தி தான். அதே போன்று கடவுள், கடவுளுடைய நம்பிக்கை, கடவுளை நாங்கள் பலவிதமான நம்பிக்கைகளிலே வழிபடுகின்றோம். அதாவது பல ரூபங்கள், பல பெயர்கள் அவருக்கு இருக்கின்றது. எதன் அடிப்படையில்? நாங்கள் உடல் என்ற அடிப்படையில், சரி சரீர சம்பந்தமான சமயங்கள் என்ற அடிப்படையில் அவரை நாங்கள் வணங்குகின்றோம். ஆனால் நான் எப்பொழுது என்னை ஆத்மா என்று நம்பிக்கை கொள்கின்றேனோ அப்பொழுது அவரும் வந்து ஒரு சக்தி வடிவமாக நாங்கள் அவரை நினைக்கின்றோம். அப்ப சக்தி வடிவமான ஆத்மாவை சக் சக்தி வடிவமான இறைவன் தான் அந்த இழந்த சக்திகளை, ஆத்மாவுக்குரிய சக்திகளை கொடுக்க முடியும். பொதுவாக பார்த்தால் ஒரு பிரச்சனை தொடர்ந்து வரும் பொழுது வாழ்க்கையிலே மக்கள் என்ன சொல்வார்கள்? கடவுள் ஏன் எனக்கு இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறாரோ, கடவுள் ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கிறாரோன்னு சொல்வார்கள். ஆனால் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, கடவுள் ஒரு நாளும் துன்பம் கொடுப்பதில்லை எங்களுக்கு. எங்களுடைய துன்பத்துக்கு காரணம் அதாவது என்னுடைய செயல்களின் தாக்கம். ஆகவே மூன்றாவது நம்பிக்கை எனக்கு இருக்க வேண்டியது கர்மத்தின் தத்துவத்தை பற்றிய நம்பிக்கை. அதே போன்றுதான் இந்த உலகம் ஒரு மேடை, இதிலே நாங்கள் அனைவருமே நடிகர்கள், எங்களுடைய பாகங்களை நடிக்கின்றோம். அப்பொழுது அந்த அந்த அதாவது உலகம் ஒரு நாடக மேடை என்ற அந்த அந்த தத்துவம், அதாவது வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவையான தத்துவம், அதனுடைய ரகசியங்களை புரிந்து கொண்டு அதன் நம்பிக்கையிலும் நாங்கள் சரியாக சிந்தித்து சரியான நேரத்திலே சரியான தீர்மானம் எடுக்கும் பொழுது அந்த சக்திகள் எங்களுக்கு வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும்.
எப்படி இந்த ஆன்மீக சக்திகளை எங்களுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு கொண்டு வருவது? அப்படி கொண்டு வந்தால் நிச்சயமாக ஒவ்வொருடைய வாழ்க்கையுமே வந்து பிரமாதமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆமாம், அதாவது இப்ப எங்களுடைய நோக்கம் வந்து நாங்கள் சென்ற நிகழ்ச்சியிலே பார்த்தோம், எண்ணங்களை பற்றி மிக விரிவாக பார்த்தோம். எண்ணங்களுக்கு அடுத்ததாக வருவது உணர்வுகள். எண்ணங்களும் உணர்வுகளும் சேரும் பொழுது அதை நாங்கள் வந்து ஆட்டிடியூட் என்று சொல்றோம், மனோபாவம் என்று சொல்றோம். இப்ப வந்து என்னுடைய எண்ணங்கள், உணர்வுகள், மனோபாவம் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கின்ற அதே நேரத்திலே என்னுடைய அமைதி சந்தோஷத்தை நான் இழக்காமல் இருக்க வேண்டும். அதுதான் இந்த நோக்கம், ஆன்மீக சக்திகளை நாங்கள் வளர்த்து கொள்வதின் நோக்கம்.
இப்போ வந்து முதல்ல வந்து சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், முதலாவது நான் செய்ய வேண்டியது வந்து அந்த சூழ்நிலையிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நான் சூழ்நிலையால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இப்போ அதுக்கு வந்து உதாரணத்துக்கு சொல்லலாம் தாமரை மலர். தாமரை வந்து சேற்றுக்குள் தான் இருக்கும், ஆனால் அது அதனால் அந்த சூழ்நிலையினால் பாதிக்கப்படாமல் இருக்கும்.
பாதிக்கப்படும்,
அதே போன்று ரோஜா, ரோஜா முள்ளுக்குள்ளே தான் இருக்கும், ஆனால் அது தன்னுடைய தனித்தன்மையினால் அனைவரையும் கவரக்கூடியதாக இருக்கின்றது.
கவரக்கூடியது.
அதே போன்று பார்த்தோம், நாங்கள் ஆமையை பார்த்தோம். போன நிகழ்ச்சியிலே நான் ஆமையை பற்றி சொன்னேன். ஆமை என்ன செய்யும்? தன்னுடைய அந்த ஓட்டுக்குள்ளே ஒரு பாதுகாப்பை தேடிக்கொள்கின்றது. அந்த பாதுகாப்பு என்ன பாதுகாப்பு எங்களுக்கு தேவை என்று சொன்னால் ஆத்ம உணர்வு என்ற பாதுகாப்பு. அப்ப இது வந்து முதலாவது சக்தி எங்களுக்கு தேவையான சக்தி என்னென்று சொன்னால் புலனங்கங்களை கட்டுப்படுத்தும் சக்தி. எங்களுக்கு தெரியும், நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், சொல்வார்கள் தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே, தீயதை பற்றி சிந்திக்காதே என்று சொல்லலாம்.
நிச்சயம்
அடுத்தது வந்து தீ தீயதை உண்ணாதே என்றும் கூட சொல்லலாம். அதாவது புலனங்கங்களை கட்டுப்படுத்துறது சக்தி என்று சொல்லும் பொழுது அப்ப எது நன்மை எது தீமை என்றது எனக்கு தெரிய வேணும்.
தெரிய வேண்டும்.
ஆனால் வந்து இப்போ பொதுவாக நாங்கள் நிறைய தகவல்கள் எங்களுக்கு கிடைக்குது, நாங்கள் கேட்கிறோம். ஆனால் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு எங்களுக்கு அந்த சக்தி தான் இல்லை. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் ஒரு பயிற்சி, உள்முகமாக செல்கின்ற பயிற்சி. ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலையும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல எனக்குள்ள உள்முகமாக போக பழக வேண்டும். அதாவது அதை நாங்கள் அகநோக்கு என்று சொல்லுவோம். அதாவது எந்த ஒரு சூழ்நிலை எந்த மனசை குழப்ப வந்தாலும் நான் ஆத்மா, நான் அமைதி நிறைந்தவன், அந்த அமைதியை எனக்குள்ளே கொண்டு வரும் பொழுது அந்த மனது குழப்பம் இல்லாமல் அந்த ஒரு சக்தியை, அந்த அமைதியை சக்தியை எனக்குள்ளே உணர முடியும்.
அமைதி
அதன் பிறகு வந்து நான் மேல்முகமாக பயணம் செய்ய முடியும். இறைவனோடு மனம் மூலமாக ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அவர் அமைதி கடல், அன்பு கடல், எனக்கு எது தேவையோ அதை நான் எனக்குள்ளே கொண்டு வர முடியும். அதற்கு பிறகு வெளிப்புறமாக நாங்கள் வந்து எங்களுடைய குணங்கள் மாறாமல், என்னுடைய குணம் நற்குணம் மாறாமல் அந்த சூழலிலே என்னுடைய மாற்றத்தை நான் அந்த அனுபவத்தை அவர்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு இது வந்து ஒரு நீண்ட கால பயிற்சியின் மூலம் எங்களால் எங்களால் கொண்டு வர முடியும். அதாவது என்னுடைய காது எனக்கு நன்மை இல்லாத ஏதோ கேட்கின்றது என்று சொன்னால் அந்த அந்த சத்தத்துக்கு அப்பால் செல்வதற்கு என்னை பயிற்சி செய்ய முடியும். அதாவது என்னுடைய வீடு வந்து சத்தத்துக்கு அப்பாலான அமைதி தாமம் என்று சொல்லுவோம், ஆத்ம உலகம். ஸோ அங்கேதான் இறைவன் இருக்கின்றார். அப்ப எனக்கு நன்மை செய்யக்கூடியவர் அவர்தான் என்ற அந்த நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால், இந்த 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 காதிலே நான் கேட்கின்றவை எனக்கு தீமை செய்யும் என்று நினைத்தால் அதிலிருந்து அப்பால் செல்லக்கூடிய அந்த ஆற்றலை என்னால் வளர்க்க முடியும். அதே போன்றுதான் பார்வை. பார்க்கும் பொழுது பா பார்வையிலேயே கோபத்தை காட்டுவார்கள், வெறுப்பை காட்டுவார்கள். ஆனால் என்னுடைய பார்வையில் நான் அந்த அன்பை, ஆன்மீக அன்பை, அமைதியை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். ஏனென்று சொன்னால் நான் வெளியிலே தேடவில்லை, உள்ளுக்கிருந்து அதை கொண்டு வருகின்றேன்.
உள்ளுக்குள்.
அதை நாங்கள் வந்து என்ன செய்கிறோம் என்று சொன்னால் வெளியிலே தான் தேடுகின்றோம். அதனால் தான் எங்களால் அதை பெற முடியாமல் இருக்கின்றது. புலனங்கங்களுடைய ஆதிக்கத்துக்கு அப்பால் இருந்து என்னுடைய உள்ளார்ந்த சக்திகளை நான் வளர்ப்பதுதான் முதலாவது அந்த புலனங்கங்களை கட்டுப்படுத்துகிற சக்தி என்று சொல்லலாம்.
இப்போது பார்த்தால் டாக்டர், விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வளர்ச்சி அடைந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது எங்களுடைய போனிலோ அல்லது கம்ப்யூட்டர்லோ பாவிக்கும் போது தேவையில்லாத ஃபைல்களை நினைச்ச உடனேயே அழித்து விடுகின்றோம். ஆனால் எங்கள் ஆழ் மனதில் சில வடுவாக பதிந்திருக்கும் காயங்களோ அல்லது சில பிரச்சனைகளை எண்ணி எண்ணி வருந்துவதோ இதை நாங்கள் விடுவதில்லை. இதை எப்படி எந்த சக்தி கொண்டு அளிக்கலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், இதற்கு ஒரு சக்தி இருக்கின்றது. அதை வந்து விஸ்தாரத்திலிருந்து விடுபடுகின்ற சக்தி என்று சொல்லுவோம். விஸ்தாரம் என்று சொல்லும் பொழுது எக்ஸ்பேன்ஷனுக்குள்ள போறது. அதாவது எங்களுடைய எண்ணங்கள் வந்து கடந்த காலத்தையே நினைத்து நினைத்து கவலைப்படுவது, குழம்புவது. ஆனால் அதனால் என்ன நன்மை என்று நாங்கள் சிந்திப்பதில்லை. இப்போ வந்து இதிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆஹ் ஒரு உண்மையை நாங்கள் புரிந்திருக்க புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பகவத்கீதையிலே கூறியிருக்க சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? அதாவது கடவுள் கிருஷ்ணர் சொன்னது, அதாவது ஆஹ் யுத்தகலத்திலே அர்ஜுனனுக்கு கூறப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. அதாவது எது நடந்ததோ அது நன்மைக்கே, எது நடக்கின்றதோ அதுவும் நன்மைக்கே, எது நடக்க போகின்றதோ அதுவும் நன்மைக்கே. அதாவது மூன்று காலங்கள், மூன்று காலத்திலேயும் நன்மைதான் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? அந்த நன்மையை எங்களுக்குள் பார்க்க தெரியவில்லை, அந்த தீமையை தான் பார்க்கின்றோம். நான் கடவுள் கிருஷ்ணர் என்று சொல்பவர், அவரை கடவுளாக நான் நம்பி நம்புகிறேன் என்றால், நம்பிக்கை எனக்கு கடவுள் சொன்னது என்று நம்பிக்கை இருந்தால் ஏன் எங்களால் அதை நடைமுறையில் கொண்டு வர முடியவில்லை? இதைத்தான் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நாங்கள் மன மனதின் அந்த அந்த ஆளு மனதே மனதின் அடிமைத்தனத்திலே இருக்கின்றோம். அதாவது மனதுதான் எங்களை ஆள்கின்றது. அதிலிருந்து விடுபடுவதற்கு மனதை ஒரு நண்பனாக்கி நான் மனதுடன் பேச வேண்டும். அதாவது கடந்தது கடந்ததுதான், அது மீண்டும் நடக்காது, நான் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆனால் அந்த எண்ணம் மீண்டும் மீண்டும் வருதுன்னு சொன்னால் நீங்கள் மீண்டும் மீண்டும் நோ, இது வேண்டாம், அந்த எண்ணத்துக்கு நான் வந்து சக்தியை கொடுக்கக்கூடாது. அதை நான் மீண்டும் மீண்டும் நான் இல்லை இல்லை என்று முற்றுப்புள்ளி வைக்கும் பொழுது அது நடந்தது நடந்ததுதான், இனி நடப்பதை நாங்கள் பார்ப்போம். அதற்கு வந்து எங்களுக்கு அந்த மூன்று காலத்தையும் பற்றிய ஞானம், அது வந்து அதான் நான் நான்காவது சொன்னேன், உலக நாடகம் என்று சொன்னேன். அதனுடைய ஆழமான ரகசியங்களை நாங்கள் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் எல்லாருமே ஒருவர் ஒரு ஒருவருக்கொருவர் வித்தியாசமாகத்தான் இருப்பார்கள், எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பார்கள், இருக்க மாட்டார்கள்.
மாட்டார்.
அதை நான் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் மற்றவர்களை மன்னிப்பது, ஏற்றுக்கொள்வது எனக்கு லேசாக இருக்கும். எப்போ நான் மன்னிக்க பழகிறேனோ, எப்போ வந்து மறக்க பழகிறேனோ, அப்பொழுது வந்து எனக்குள்ளே அந்த அமைதியை நான் அனுபவம் செய்வேன். அமைதி வரும் பொழுது எனக்குள்ளே தூய்மையை அனுபவம் செய்ய முடியும், சந்தோஷத்தை அனுபவம் செய்ய முடியும். அதனால் வந்து நான் வந்து ஒரு இலகுவாக, இலகுத்தன்மை எனக்குள்ளே வர, நான் ஒரு என்னை ஒரு லைட்டாக என்னால் அனுபவம் செய்ய முடியும். இப்போ இதை வந்து நாங்கள் பவர் டு பேக்கப்னு சொல்லுவோம், அதாவது தயாராகும் சக்தி என்று சொல்லுவோம். அதாவது நான் எங்களுக்கு தெரியும், இது ஒரு வாழ்க்கை என்பது ஒரு பயணம், நாங்கள் ஒரு வாழ்க்கை பயணத்திலே இருக்கின்றோம். அதே போன்று நான் சாதாரணமாக ஒரு பயணத்துக்கு போகும் பொழுது நிறைய பெட்டி படுக்கைகளுடன் போனால் அந்த பயணம் வந்து மிகவும் கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்கு.
ஒரு ஒரு பெட்டியுடன் போகும் பொழுது அது லேசாக இருக்கும் அந்த பயணம். அதே போன்றுதான் என்னுடைய மனசு, என்னுடைய புத்தி லேசாக இருக்கும் பொழுது, அதாவது ஈஸி நேச்சர்னு சொல்லுவோம், இலகுத்தன்மையுடன் இருக்கும் பொழுது நான் வந்து லேசாக விட்டு விட பழகுவேன். பவர் டு let கோன்னு சொல்லுவோம்.
ம்.
விட்டு விடுங்கள், தேவையில்லாததை விட்டு விட்டு என்னுடைய வாழ்க்கை பாதையிலே நான் லேசாக பயணம் செய்ய வேண்டும். அந்த நோக்கம் எனக்குள்ளே இருக்கும் பொழுது இப்படியான விடயங்களிலிருந்து எங்களால் விடுபட முடியும். அதே போன்றுதான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக இந்த சக்தியை பற்றி சொல்றதுன்னு சொன்னால், நான் பார்த்து சொன்னோம், இது பயணம், என்னுடைய ஆத்மாவின் பயணம்.
ம்.
இந்த ஆத்மா எப்போ உடலை விடும் என்று தெரியாது. அப்போ வந்து நான் இப்படியான துன்பமான நினைவுகளுடன் நான் உடலை விடும் பொழுது எப்படி இருக்கும் என்னுடைய அடுத்த பிறப்பை பற்றி நம்புகின்றவர்களுக்கு அது தெரியும். அந்த பிறப்பிலே நான் மீண்டும் அதை எடுத்துக்கொண்டு செல்வேன். எதையுமே நாங்கள் கொண்டு போக போவதில்லை. அந்த ஞாபகங்கள், நினைவுகள், அதனுடைய தாக்கங்களைத்தான் நாங்கள் கொண்டு போக போகின்றோம். இப்போ நான் தயாராக வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய இறுதி பயணத்துக்கு நான் தயாராகுவதற்கு இந்த சக்தி எனக்கு உதவும்.
நிச்சயமாக டாக்டர், மிகவும் அழகாக நீங்கள் அதை வர்ணித்தீர்கள். எப்படி என்றால், வாழ்க்கையில் ஒரு சுமைகளை சுமக்க வேண்டும் என்றால் நாங்கள் எப்படி அதை சுகமாக ஆக்குவது என்பதை மிகவும் அழகாக சொன்னீர்கள். அதே போல இப்போது வாழ்க்கையில் எங்களுக்கு சில தீர்மானங்கள் உடனடியாக எடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு பயப்படுகின்றோம்.
குழம்புகின்றோம். இதை எப்படி எங்களால் சரியான நேரத்தில் சரியான தீர்மானத்தை எடுப்பது எப்படி என்று நீங்கள் சொல்வீர்களா?
ஓ, நல்ல ஒரு கேள்வி. அதாவது எங்களோட வாழ்க்கையில வந்து நாங்கள் நிறைய விஷயம், நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே வந்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டியிருக்கு. எதிர்காலத்தை பற்றியோ, உங்களுடைய வேலையை பற்றியோ, அல்லது குழந்தைகளை பற்றியோ. அது மட்டுமல்ல, நாளாந்தம் வந்து என்ன சமைப்பது, என்ன உடுப்பது, என்ன நகை போ, எங்கேயோ ஒரு ப ஃபங்க்ஷனுக்கு போகிறதுன்னா என்ன நகை போடுவது, இப்படி நிறைய எங்களுக்குள்ளே கேள்விகள் வருகின்றது.
நிச்சயமா
அதற்கு தீர்மானத்தை எடுப்பதற்கு எங்களுக்கு முக்கியமாக தேவை இன்னும் ஒரு சக்தி எங்களுக்கு தேவை. அதாவது பிரித்தர் வேறு பிரித்தறியும் சக்தி என்று சொல்லுவோம். இப்போ வேறு பிரித்தறியும் சக்தி என்று சொல்லும் பொழுது, அதாவது இதை இதை நான் இந்த தீர்மானத்தை எடுப்பதனால் எனக்கு வந்து நன்மையா தீமையா, அதே போன்று சில உறவு முறைகள்லையோ அல்லது பண கொடுக்கல் வாங்கல்கள்லையோ இதால் நன் இது உண்மையா பொய்யா, இவர்கள் உண்மையானவர்களா பொய்யானவர்களா, இதனுடைய இது இதன் எதிர் விளைவுகள் எப்படி இருக்கும், இவ்வாறு நாங்கள் நிறையவே சிந்திக்க வேண்டி இருக்கிறது பிரித்தறிவதற்கு.
பிரித்தது
அந்த மனசு வந்து குழம்பி இருக்கும் பொழுதோ நிறைய எண்ணங்களை நாங்கள் உருவாக்கும் பொழுது எங்களால் வேறு பிரித்தறிகிறது மிகவும் கஷ்டம், கடினமாக இருக்கும்.
கடினமாக இருக்கும்.
அதற்காகத்தான் நாங்கள் சொல்கின்றோம் வந்து விட்டு விடுங்கள், தேவையில்லாததை விட்டு விடுங்கள், முற்றுப்புள்ளி வையுங்கள். அப்பொழுது வந்து நான் லேசாக இருக்கிற நேரம் மனசு வந்து தெளிவாக இருக்கும். இப்போ வேறு பிரித்து அடைவதற்கு வந்து மனசு வந்து தெளிவாக இருக்க வேண்டும், புத்தி வந்து சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த இரண்டும் இருக்கும் பொழுதுதான் அந்த வே வேறு பிரித்தறிகிறத, அதாவது சரியான தீர்மானத்தை எடுப்பதற்கு எனக்கு அது உதவும். இப்போ உதாரணத்துக்கு அந்த வேறு பிரித்தறிகிற சக்திக்கு சொல்வார்கள் வந்து நகை வியாபாரியை சொல்வார்கள். இப்போ நாங்கள் ஒரு நகையை அவரிடம் கொண்டு போனால் அவர் அதை சோதித்து பார்ப்பார். ஒரு லென்ஸின் லென்ஸுக்குள்ளே வைத்து அதை பார்ப்பார், அது உண்மையா உண்மையான தங்கமா போலியான தங்கமான்னு.
உண்மையான தங்கமா போலியான தங்கமா?
அதே போன்றுதான் வந்து எங்களுக்குரிய லென்ஸ் வந்து அதாவது தெளிவான புத்தியும் ஆஹ் ஞானம், வாழ்க்கையை பற்றிய புரிந்துணர்வை தான் நாங்கள் ஞானம் என்று சொல்றோம்.
ம்
அப்ப இது ரெண்டும் இருக்கும் பொழுதுதான் என்னால் வந்து வேறு பிரித்தறிந்து சரியான தீர்மானத்தை எடுக்க முடியும். அதே போன்று அன்னப்பட்சியை சொல்வார்கள். அன்னப்பட்சிக்கு பாலையும் நீரையும் வைத்தால் அது பாலை மாத்திரம்தான் எடுக்குமாம். அதே மாதிரி கல்லையும் முத்தையும் வைத்தால் முத்து முத்தை மாத்திரம்தான் எடுக்குமாம்.
சரி.
அதே மாதிரி தான் எங்களுக்குள்ளும் வந்து அந்த தெளிவு இருக்க வேண்டும். அதே நேரத்துல வந்து எனக்கு ஒரு விவேகம் இருக்க வேண்டும். நான் எதை சொல்வது, எதை சொல்லக்கூடாது, இந்த நேரத்தில் நான் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, அது எல்லாமே அந்த வேறு பிரித்தறிகிறதுல தான் வருகின்றது. அதாவது என்ன நோக்கத்துடன் இவர்கள் வருகின்றார்கள், என்ன நோக்கத்துடன் பேசுகின்றார்கள், அல்லது அவர்கள் எதிர்பார்ப்பதை நான் என்னால் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றதா. உதாரணத்துக்கு ஒருவர் தாகத்துடன் வருகின்றார். நான் வந்து நல்ல சுவையாக சமைச்சு வச்சிருக்கிறேன், நல்ல சாப்பாடு இருக்கு சாப்பிடுங்கன்னு சொல்றேன். இல்லை இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம், எனக்கு தண்ணி தான் வேணும்னு அவர் கேட்கிறார். அது என்னதை காட்டுது? நான் வந்து நான் விரும்பினதை கொடுக்க பார்க்கிறேன், அவருக்கு அது தேவையில்லை.
தேவையானது
அதுதான் அந்த வேறு பிரித்தறியும் சக்தி என்று சொல்றோம். அது இருந்தால் தான் எங்களுக்குள்ளே அந்த தீர்மானம், சரியான தீர்மானத்தை எடுக்க முடியும். இப்ப தீர்மானம் எடுக்கிறதுக்கு வந்து பேலன்ஸை காட்டு, தராசை காட்டுவார்கள். தலா தராசு எதை காட்டுகின்றது? இரண்டு பக்கமும் சமனாக இருக்க வேண்டும்.
சமமாக
அந்த முள்ளு வந்து நேராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களால் சரியான தீர்மானம் எடுக்க முடியும். இப்ப தீர்மானம் எடுக்கும் பொழுது நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது, மற்றவர்களுக்காக நான் தீர்மானம் எடுக்க முடியாது. என்னுடைய வாழ்க்கைக்குரிய தீர்மானத்தை என்னால் எடுக்க முடியும். அதுவும் நான் தீர்மானம் எடுக்கும் பொழுதும் அந்த உண்மையை நான், உண்மை எனக்குள்ளே இருக்க வேண்டும். சுயநலம் அற்றதாக இருந்தால் அந்த தீர்மானம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதே மாதிரி அதனுடைய பின்விளைவுகளுக்கும் நான் தான் பொறுப்பு. மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு நான் தீர்மானம் எடுக்க முடியாது. மற்றவர்களுக்கு நான் இப்படி நீங்கள் செய்யுங்கள்னு நான் ஒரு அட்வைஸை கொடு கொடுக்கலாம், ஆனால் தீர்மானம் எடுக்க முடியாது. இப்போ தீர்மானம் எடுக்கிறதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து மனம் தெளிவாக இருக்கணும், புத்தி சுத்தமாக இருக்க வேணும், இது எல்லா பக்கமும் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னால் சரியான தீர்மானம் எடுக்க முடியும். இப்போ தீர்மானம் எடுப்பதில் ஏன் பிழைக்கின்றது? அதாவது இப்பொழுது பாருங்கள், உலகத்திலே தேச தலைவர்கள் பலர் எடுத்த தீர்மானங்கள் பிழையாக இருக்கின்றது.
பிழையாக போகிறது.
அதனால் தான் இன்று இவ்வளவு வன்முறைகள், மக்கள் வந்து எத்தனையோ யுத்தங்களை, பொருளாதார வீழ்ச்சியிலே நான் உலகம் போய்கொண்டிருப்பதற்கு காரணம் வந்து பிழையான தீர்மானங்கள். அதன் இதன் அடிப்படையில் சுயநலம், ஆசை, பற்று, என்னுடைய நாடு, என்னுடைய சமயம், அப்படியான அந்த ஒரு என்னுடைய அந்த உணர்வு, அந்த பற்று, இதன் அடிப்படையில் எடுக்கின்ற தீர்மானங்கள் எல்லாமே வந்து பொது நலத்தை பாதிக்கக்கூடியது. இவ்வாறு தீர்மானிக்கும் சக்தி வந்து மிக முக்கியமானது. இதை நான் சரியாக தீர்மானித்தால் தான் அதற்கு பிறகு வருகின்ற சூழ்நிலைகளை நான் சகித்து கொள்ள வேண்டுமா, எதிர்கொள்ள வேண்டுமா, அல்லது முகம் கொடுக்க வேண்டுமா, ஒத்துழைக்க வேண்டுமா, இவ்வாறு அடுத்த சக்திகள், நான் எல்லாமே எட்டு சக்திகளை பற்றி சொல்லுவோம் நாங்கள். இதிலே அடுத்த நான்கு சக்திகளுக்கும் இந்த தீர்மானிக்கும் சக்தி மிக முக்கியமானது. அதை பற்றி நாங்கள் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
நிச்சயமாக டாக்டர், நாங்கள் பல குழப்பங்களுக்கு மத்தியிலும் எப்படி சரியான தீர்மானத்தை எடுப்பது என்பதை மிகவும் அழகாக கூறினீங்கள். அதே போல மற்றொரு நிகழ்ச்சியிலையும் இதே நிகழ்ச்சியை நாங்கள் தொடரலாம் என்று நினைக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி டாக்டர்.
நன்றி.
நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் நேரமும் நெருங்கிவிட்டது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் பிரியா. வணக்கம் நேர்களே.
இணைய வெளிகளில் இமயமாய் நிமிர்ந்து நிற்கும் உங்கள் R T V Tamil.
R T V Tamil.